வீட்டில் எல்லாருமே டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா கேட்குறாங்க, சரியா நீ எப்போ கிளம்புற? அதோ இப்போ சாப்பிட்டு நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இனியா சொல்கிறாங்க, அண்ணா என்னை போகும்போது அப்படியே வந்து காலேஜில் விட்டுட்டு போனா. ஆ சரி சரி வா வா சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே இனியா காதல சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் சொல்கிறாங்க, அமிர்தாவும் சொல்கிறாங்க. என்னது? ஒன்றும் இல்லை, சிப்ஸு கேட்டாங்க. ஆமாம்மா ஒரே ஒரு பேக்கெட் தான்ப்பா கேட்டேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. எதுக்கு சிப்ஸு? நான் தான் உனக்கு நிறைய சாப்பிட வச்சிருக்கல, அது போதும் போ. இங்கே பாரு செடியா எதுவுமே வாங்கி கொடுக்காத, கண்டிப்பாக நான் வாங்கி தரமாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு செடியன்னு சொல்கிறாரு. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்லிட்டு இருக்காங்க. சரி அமிர்தா நீ வந்துட்டு ரெஸ்டாரண்ட் வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி நான் கிளம்பிடுறேன், நான் போயிட்டு நிலா பாப்பாவை தூக்கிட்டு வரேன். ஏன் நிலா பாப்பாவை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம், நீ வந்துட்டு ஒரு பாப்பா பார்த்துக்கவே கஷ்டம், ரெண்டுனா இன்னும் கஷ்டமாயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவும் சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. எழில் கிட்ட கேட்குறாங்க, என்ன ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாமே பண்ணி போயிட்டு தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் கதையில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தால் எல்லாமே என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் கதை முடிகிற வரைக்கும் என்ன கரெக்ஷன் இதெல்லாம் கரெக்டாக சரியான்னு கண்டிப்பாக உங்கள்கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் அங்கேருந்து கிளம்புறாரு. பாக்கியா ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பழனிசாமி வராரு. வாங்க சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி உள்ளே கூப்பிடுறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் கூப்பிடுறாங்க. எப்படி மேடம் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வியாபாரம்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ எல்லாம் நல்லா தான் போகுது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஆ ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ சரி சரின்னு போயிட்டு செல்வி எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குடிச்சிட்ருக்காரு. அப்போது பார்க்குறாங்க, அக்கா சீக்கிரம் சொல்லுக்கா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னது அது, எது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, இல்லை இங்கே வந்து பக்கத்தில் பார் வச்சுருக்காங்க, பார் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஓ அப்படி, அதான் வேலை ஏதோ நடந்துட்டு இருக்குது, வர வழியில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்கிறாரு. இல்லை பார் வச்சிருக்கிறது எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமான்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. சரி அந்த பார் ஓனர்கிட்ட நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கேட்குறாரு. அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க. இல்லை அதுக்காக நான் சொல்லலை, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே நம்ம ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க நம்ம போயிட்டு அந்த பார் ஓனரை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஐயோ நான் வரல அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. வாங்க மேடம் சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே பார் ஓனர் இருக்கார். ஏன்னா எப்படி இருக்கீங்க, இவங்க வந்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி கேட்குறாரு. இல்லை பார் ஓப்பனிங்க்கு வந்துட்டு எல்லாரும் வராங்க, சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருந்தேன், ஆனால் இப்போ வந்து வராதுன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நாளைக்கு கட்சிக்காரங்களாம் வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, அப்போ சூப்பரான மேடம் இருக்காங்க, நல்லா சமைப்பாங்க, பக்கத்தில் பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குது, நல்ல சாப்பாடு, நீங்கள் வந்துட்டு இங்கே ஆர்டர் பண்ணாமல் எங்கேயோ போய் பண்ணியிருக்கீங்களே, என்ன மேடம் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு பழனிசாமி கேட்குறாரு. பாக்கியா அப்படியே பார்க்குறாங்க. எடுத்துக்கோங்க மேடம், ஆர்டர் எடுத்துக்கோங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு பழனிசாமி. ஆ சரிங்க மேடம் சொல்லிட்டு அவரும் ஆர்டர் கொடுக்குறாரு. சரி நாங்கள் போயிட்டு வரோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாக்கியாவை கூட்டிகிட்டு வர்றாரு. வாங்க மேடம் எது வந்தாலும் உள்ளே போய் பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன சார் ஆர்டர் எடுக்க சொல்லிட்டீங்க, இதில் என்ன இருக்குது மேடம்? ஒன்றுமே கிடையாது, நம்ம ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலே போதும், எந்த பிரச்சனையுமே வராது. அப்படியே பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது சரிங்களா.
என்ன குடிகாரனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், அங்கே போயிட்டு நல்லா பேசுகிறேன்னு என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க மேடம் அப்படின்னு பழனிசாமி சொல்கிறாரு. இல்லை சார், இல்லை இல்லை இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல. இருந்தாலும் அவங்க ஆர்டர் எடுத்து பண்ணலாமா? பண்ணுங்க மேடம், எல்லாமே பண்ணுங்கள். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி மூவ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டை நடத்த முடியும். நிறைய பிரச்சனை வரும் மேடம், அது எல்லாமே.